Friends, welcome to my channel. இன்றைக்கி என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வீரா சீரியல் ஆகஸ்ட் பதினெட்டுக்கான எபிசோட் தான் பார்க்க போகிறோம், ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாறனும் வந்து வீராவும் வந்து ஆளை செட் பண்ணி போலீஸை வந்து செட் பண்ணுறாங்க. செட் பண்ணி வந்து விஜயோட வந்து முகத்திரை எப்படியாச்சும் வந்து சாட்சியோடு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அதோட ஒரு கட்டமாக வந்து போலீஸை வந்து டூப்ளிகேட் போலீஸை வந்து இங்கே வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து போலீஸ் வந்தோடனே வந்து எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. என்ன இந்த நைட்டில் வந்து போலீஸ் வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயோட அம்மா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே விஜய் வந்து முழிச்சிக்கிட்டு நிற்கிது. இப்போ இருமை வந்து உண்மை தெரிய வரும்னு நினச்சா என்ன இது மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறனும் வந்து வீராவும் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறப்போ வந்து தனியாக வந்து அவங்க அம்மாவை வந்து விஜயோட அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. வந்து ஒரே பதட்டமாக இருக்காங்க. அம்மாவை கூட்டிகிட்டு போனோடனே எப்படியாச்சும் அம்மாவை வந்து வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸுக்கு வந்து பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸுக்கு வந்து பணம் கொடுக்கறதுக்காக வந்து போகிறாங்க. விஜயை பின்தொடர்ந்து பார்த்திங்கன்னா மாறனும் வந்து வீராவும் அங்கே போகிறாங்க. அப்போ போய் வந்து வீடியோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. அதுதான் பார்த்திங்கன்னா வந்து நாளைக்கு வந்து எபிசோடில் வந்து நடக்குது. விஜய் வந்து இதனால் வந்து வீராவுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமா, வீராவுக்கும் மாறனுக்கும் விஜயோட வந்து முகத்திரை வந்து கிளைக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் friends. Okay friends, next episode வந்து ரிவ்யூ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.